வைப்பான் வடிவேலன். அருணகிரியார் எப்பொழுதும் முருகப்பெருமான் அவருக்கு எப்படி காட்சி கொடுக்கிறாரோ, என்ன அனுபவங்கள் அவருக்கு ஏற்பட்டுச்சோ அதை அப்படியே பதிவு செய்யறதுண்டு. அப்படியா ஒரு கந்தர் அலங்கார பாடல் அவர் சொல்றார், செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால் பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கே என் தலைமேல் அயன் கையெழுத்தேன்னு சொல்றார். அவன் கால்னா யாரு? முருகப்பெருமானுடைய திருவடிகள் பட்டு அயன் கையெழுத்து, அயன்னா பிரம்மனுடைய கையெழுத்து, என் தலையில எழுதியிருக்க மோசமான தலைவிதிகள்லாம் மாற்றி அமைச்சார் முருகப்பெருமான்னு பாடுறார். இப்ப முருகப்பெருமானுடைய திருவடிகளுக்கு நம்ம எங்க போறதுன்னு கேட்டா அதற்கும் ஒரு தீர்வு அருணகிரியார் சொல்லியிருக்கார். என்னன்னா, பாவடி ஓட்டும் மயிலின் மீதும் தேவர் தலையிலும் என் பாடி ஏட்டிலும் பட்டதன்றோன்னு சொல்றார். முருகப்பெருமானுடைய திருவடிகள் மூணே இடத்துலதான் பட்டிருக்கான். அவர் ஓட்டுற மயில் மீது, இன்னொன்னு தேவர்களுடைய தலை மீது பட்டிருக்கான். மூணாவதா பட்ட இடம் பா அடி ஏடு, அதாவது அருணகிரியார் கையில வைத்திருந்த திருப்புகழ் புத்தகத்துல இருக்கு. ஒரு ஒரு வார்த்தையில இல்ல, ஒரு ஒரு எழுத்துலயும் முருகப்பெருமானுடைய திருவடிகள் இருக்கு. அப்ப அந்த திருப்புகழ் எப்ப நம்ம மைண்டுக்குள்ள போதோ, நம்ம மனசுக்குள்ள போதோ, நம்ம எண்ணத்துக்குள்ள போதோ, கண்டிப்பா நமக்கு ஏதாவது மோசமான தலையெழுத்து இருந்தாலும் கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் மாற்றி எழுதுவார். இது அருணகிரியார் பாடினது, அவருக்கே அது மாறி இருக்கு. அவருடைய தலையெழுத்து மாறினதுனால்தான் முருகப்பெருமான் அவரை ஆட்கொண்டிருக்கார். நம்பிக்கையோடு படித்தால் முருகப்பெருமான் கண்டிப்பா பல அற்புதங்களை நம்ம வாழ்க்கையில நிகழ்த்துவார். நன்றி. எல்லா புகழும் முருகருக்கே.